கோவையில் இந்திய இதய அறுவை சிகிச்சை சங்கத்தின் வருடாந்திர கருத்தரங்கை தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் துவங்கி வைத்தார். இந்திய இதய அறுவை சிகிச்சை சங்கத்தின் வருடாந்திர கருத்தரங்கான ஐஎக்ஸ்கான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கோவையில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வை தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இன்று துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் கலந்து கொண்டார். இந்திய மருத்துவ கருத்தரங்கில் உலகம் முழுவதும் இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொள்கின்றனர். இதய அறுவை சிகிச்சையில் உள்ள புதுமைகளை எடுத்துரைக்கவும், இதய அறுவை சிகிச்சை குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும் இந்த கருத்தரங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கின் முக்கிய உரையை உலக சுகாதார அமைப்பின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் வழங்கினார். பெரும் தொற்றை நாம் கையாண்டதும் அதன் மூலம் கற்றுக்கொண்ட பாடங்களும் என்ற தலைப்பில் அவர் பேசினார். இன்று நடைபெற்ற துவக்க விழாவில் இந்திய இதய அறுவை சிகிச்சை சங்கத்தின் தலைவர் டாக்டர் மெஹர்வால் மற்றும் அதன் செயலர் டாக்டர் ஹிரோமத் தலைமை தாங்கினார். இந்த கருத்தரங்கை வெற்றிகரமாக நடத்த கடந்த ஆறு மாதங்களாக உழைத்து வந்த ஒருங்கிணைப்பு குழுவிற்கு கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர்கள் டாக்டர் தியாகராஜமூர்த்தி தனது நன்றிகளை தெரிவித்தார். குறிப்பாக ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் டாக்டர் முரளிதரன் மற்றும் பொருளாளர் டாக்டர் விஜய் ஆகியோரின் பங்களிப்பிற்கு நன்றிகளை தெரிவித்தார்.